வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வேலும் மயிலும் துணை. அனைவருக்கும் இனிமையான மகிழ்ச்சியான வணக்கம். இந்த காணொலியை பார்க்கின்ற உங்கள் அனைவருக்குமே மனதில் தோன்றும், இது நடக்கவே நடக்காது, மக்கள் இப்படி ஒரு வாய்ப்பை செந்தமிழ் அண்ணன் சீமான் அவர்கள் கொடுக்கறதுக்கான சான்ஸே இல்லை என்று கூட தோணலாம். அல்லது இன்னும் சொல்லப்போனால் அவர் அடிக்கடி எதிலும் சொல்லக்கூடிய வாய்ப்பில்லை ராஜா, அந்த ஒரு எண்ணம் கூட உங்களுக்கு தோணலாம். ஆனாலும் நாம் தமிழர் கட்சியை அதிகமாக நேசித்து வெற்றி பெற்றே காட்டுவோம் விடாமுயற்சியோடு. எத்தனையோ எதிர்ச்சி கட்சிகள் பலமாக இருந்து அந்த போட்டியில் வாய்ப்பை நழுவி பின்வாங்கிய போதிலும் நாங்கள் விடாமுயற்சியோடு வெற்றி பெற்று தீர்வோம் என்ற ஒரு உச்ச தீவிர நம்பிக்கை இருக்கவங்களுக்கு வந்து உறுதியாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அல்லவா? இதை வந்து அவருடைய ஜாதக ரீதியிலும் பார்ப்போம், மற்ற பொதுவான ஒரு விளக்கத்தையும் தெரிந்து கொள்வோம். அவருடைய ஜாதக அமைப்பின்படி பாருங்கள், அவர் தனுசு லக்கணமாகி லக்கணத்துக்கு மூணாம் இடத்துல சனி ஆட்சி மூலத்திரிகோண வலிமை பெறுகிறது. ஒருவருடைய அரசியல் வெற்றிக்கு ஏழை ஜனங்களுடைய கவர்ச்சி, ஏழை ஜனங்களுடைய அந்த எண்ணம் தான் மிக முக்கியமானது. அவருடைய மனதில் இடம் பிடிப்பவர்கள் மட்டும்தான் தொண்டர்படை என்ற ஒரு பெரிய யாராலும் அழிக்க முடியாத ஒரு சக்தியை பெற முடியும். அதான் ஜாதகத்தையே சொல்கிறோம், சனி கொடுப்பார் எவரும் தடுக்க முடியாது, அவர் கெடுப்பதை எவரும் கொடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு வாசக ஒரு பொன்மொழி இருக்கிறது. மறைந்த அமரர் டாக்டர் கலைஞர் ஜாதகமாக இருக்கட்டும், மறைந்த பேரரசி அம்மா ஜெயலலிதா அவர்களுடைய ஜாதகமாக இருக்கட்டும், தற்போது ஆளுகின்ற முதல்வர் ஸ்டாலின் ஐயா ஜாதகமாக இருக்கட்டும், எடப்பாடி ஐயா எதிர்கட்சி தலைவர் அவருடைய எதாக இருந்தாலும் பாருங்க, அங்கே சனி வந்து மிகப்பெரிய வலுமான ஒரு அமைப்பை பெற்றிருக்கும். ஆட்சி உச்சமும் இருந்தாலும் நல்ல வலிமையை பெற்றிருக்கும். ஸோ சனி ஆதிக்கம் அதிகமாக இருக்கவங்க மட்டும்தான் அரசியலில் நிரந்தரமாக ஒரு பேச்சாற்றல் மூலமாக பொதுமக்களுடைய பார்வையை பெற முடியும். பொதுமக்கள் பார்வை மட்டுமல்ல, மீடியா துறை, இணையதளம் எதை எடுத்தாலும் பெறுவதற்கான வாய்ப்பு சனி தான் முக்கியமான கிரகம். ஸோ அந்த அமைப்பில் அவருடைய ஜாதக அமைப்பின் வாயிலாக அவர் தனுசு லக்கணமாகி மூணாம் இடத்துல சனி ஆட்சி மூலத்திரிகோண வலிமை. அந்த மூணாம் இடத்துக்கு பாக்கியம் தரக்கூடிய ஒன்பதாம் ஸ்தானத்தில் சுக்கிரன் வந்து ஆட்சி மூலத்திரிகோண வலிமை. இந்த ரெண்டையும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது பொதுமக்களுடைய அந்த ஈர்ப்பு கவனமெல்லாம் சீமான் சீமான் ஈவெர பெரியார் இடைத்தேர்தல் என்ற ஒரு அமைப்பாக தான் இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் இடைத்தேர்தல் நிற்கக்கூடிய வேட்பாளர்கள் கதாநாயகரோ இல்லையோ, சீமான் எல்லோரையும் கவர்ந்த கதாநாயகன் என்ற அமைப்பை ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அவருக்கு கொடுத்திருக்கிறது. இதன் வாயிலாக எல்லா மக்களிடத்திலும் மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து அவர் பெற்றிருக்கிறார் என்பது உண்மை. இந்த ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய அதிகார பலத்திற்குரிய கட்சி போட்டியிடுகின்ற போது அதனுடைய பேசுபொருள் எப்படி இருந்தாலும் அவர்கள் அதிகார பலம், பணம் பலம், ஆட்சி அமைப்பின் காரணமாக இனிமேல் வந்து ஒரு எம்எல்ஏ வந்து மற்றவர்களுக்கு கொடுத்து என்ன பயன் என்று பொதுமக்களுடைய பொதுநோக்க சிந்தனையின் காரணமாக ஓட்டளிக்கலாம் என்று பொதுவான கருத்து.
ஆனால் அவருடைய எந்த நேரத்திலும் தூக்கத்திலும் உறக்கத்திலும் சரி, எப்போ சிந்திக்கும் போதும் கூட எல்லாருக்கும் ஒரே சிந்தனை கொடுத்தது, சீமான் என்ன செய்ய போகிறார், சீமான் என்ன செய்ய போகிறார். பத்திரிகை துறை எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வரைக்கும் அவங்களுக்கு பத்திரிகை சேல்ஸ் இருந்தது இல்லையோ, இந்த ஒரு மாத காலமாக படு வளர்ச்சி அடைந்திருக்கும். அதிகமான அச்சுகளை பிரசுரமாக்கி சேல்ஸ் ஆக்கியிருப்பாங்க. மீடியா துறை எடுத்துக்கிட்டிங்கன்னா புதுசு புதுசாக யூடியூப் சேனலை ஆரம்பித்தவங்களா இருக்கட்டும், ஏற்கனவே இருந்த யூடியூப் சேனல்லாம் சீமான் என்ற ஒரு வார்த்தையை போட்ட உடனே ஒரு மணி நேரத்தில் பல லட்சம் பார்வையாளர்கள் பெறுகிறது. மிகப்பெரிய வெற்றியை பெற்றாங்க. தொலைக்காட்சி வாயிலாக பெரிய பெரிய தொலைக்காட்சியெல்லாம் சீமானுடைய ஒரு பேச்சு பேசுபொருளாக எதாக இருந்தாலும் அதை ஒரு அரசியல் விமர்சனத்தோடு இது சரியாக தவறாக விவாதமாக நடத்தும் மூலமாக அவர்கள் நிறைய லட்ச பார்வையை பெற்று அவர்கள் சேனலும் வளர்ச்சி அடைந்திருக்கிறது. ஆக எல்லா துறைக்கும் மிகப்பெரிய வளர்ச்சிக்கு காரணம் அண்ணன் சீமான் அவர்கள். நாம் தமிழர் கட்சி ஆளுங்கட்சியை எதிர்த்து போட்டியிட்டது, வலுவான எதிர்கட்சியெல்லாம் பின்வாங்கியது ஒரு காரணம். ஆக நாம் தமிழர் கட்சி சேர்ந்த அனைவருமே அந்த ஒருங்கிணைப்பாளர் இருக்கக்கூடிய சீமான் அவர்களுடைய வெற்றி பெற்றுவிட்டார் என்றே நாம் இதில் கூற முடியும். மக்களிடத்தில் வந்து அதிகமான ஒரு கவர்ச்சியையும் ஈர்ப்பு சக்தியும் பெற்றிருக்கிறார். அதன் வாயிலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வருகிற தீர்ப்பு அந்த கருத்து கணிப்பின் மூலமாக எது எப்படி இருந்தாலும் தீர்ப்பு உறுதியாக ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும் நிறைய பேர் சொன்னாலும் கூட, நேற்றைய வரைக்கும் கடந்த அந்த இடைத்தேர்தல் இத்தனை நாளில் வெற்றி பெற்ற ஒரு சக்தியாக அந்த தேர்தலினுடைய கதாநாயகன் விளங்கியவர் சீமான் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. இதன் அமைப்பில் சீமான் அவர்கள் வெற்றி பெற்று விட்டார் என்றே நாம் சொல்லலாம். தேர்தலுடைய கருத்து கணிப்பு எதுவாக இருக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.